தனிமையில் அமைதி இருக்கலாம், ஆனா பாசமில்லாத அமைதி நம்ம உயிரை துரத்தும். ரேவதி வேலைக்கு செல்லும் புத்துணர்வான பெண். திருமணத்துக்குப் பிறகு கணவர் கிருஷ்ணாவுடன் அவரது கூட்டுக் குடும்பத்தில் வாழ துவங்கினாள். அவளுக்கு எல்லாமே புதியது. குடும்பத்தின் ஒழுக்கங்கள், மரபுகள், பழக்கவழக்கங்கள். இதனால் மாமியார் மருமகளிடம் சிறிய வாக்குவாதம் ஏற்படுகின்றது. ஒருநாள் காலை சமையலறையில் மாமியார் சொன்ன வார்த்தைகள் அவளது மனதை உருக்கியது. நம்ம வீட்டு வழக்கம் இப்படி தான் ரேவதி, நீ வந்த பிறகுதான் எல்லாம் மாறுதுன்னு தோணுது. புரியாம ஏதாவது பண்ணுறதா இருந்தால் தனியா போய் வசதியா வாழலாமே என்று கூறினார். அந்த வார்த்தைகள் ரேவதிக்கு ஆழமாக காயத்தை ஏற்படுத்தின. சில நாள்களில் ரேவதி கிருஷ்ணாவிடம் சொன்னாள், தனியா வீடு பார்க்கலாமா, இப்படி தினமும் மன அழுத்தத்துடன் இருக்க முடியலை என்று. கிருஷ்ணாவிற்கு விருப்பமில்லாமல் இருந்தாலும் அவளது உணர்வுகளை புரிந்து கொண்டு சம்மதிக்கிறார். தனி குடும்ப வாழ்க்கையில் அமைதியான வீடு, இருவருக்கும் நேரம், சுதந்திரம் கிடைக்கின்றது. ஆனால் வாரங்கள் செல்ல செல்ல அந்த அமைதி தனிமையாக மாறுகிறது. வீட்டில் சத்தமே இல்லை. ஒரு நாள் ரேவதி தனது தோழி சுமிதாவை சந்திக்கிறாள். சுமிதாவின் வார்த்தைகள் அவளுக்கு உண்மைகளை புரிய வைத்தது. சுமிதா சொன்னாள், நான் கூட கூட்டு குடும்பத்தில் தான் இருக்கேன். சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஆனா அந்த பாசம், பிள்ளைகளுக்கு பாட்டி தாத்தா இருக்கிற பாசம், அதை கொடுக்க முடியுமா இந்த தனி குடும்பத்தில்? ரேவதியின் மனம் மாற்றம் அடைகிறது. அந்த இரவு ரேவதி கிருஷ்ணாவிடம் சொல்கிறாள், நம்ம திரும்ப உங்க வீட்டுக்கு போகலாமா? அமைதி இருந்தாலும் இந்த வீட்ல பாசமில்லை. கிருஷ்ணா சிரித்து கொண்டு தலையாடுகிறார். நீ சொல்றத கேட்டு சந்தோஷமா இருக்கு ரேவதி, நம்ம வீட்டுக்கே போயிரலாம். அவர்கள் வீட்டுக்கு திரும்புகிறார்கள். மாமியார் வாசலில் முதலில் அமைதியாக இருக்கிறார். பின்னர் ஒரு புன்னகையுடன், வா ரேவதி, நீ இல்லாம வீடு வெறிச்சோடே இருந்துச்சு என்றாள். இதை கேட்டதும் ரேவதி கண்களில் ஈரமுடன் அழத் தொடங்கினாள். தனது மாமியாரின் காலில் விழுந்து மன்னித்துக் கொள்ளுங்கள் அத்தை என்று சொன்னாள். நண்பர்களே, வாழ்க்கையில் அமைதியும் முக்கியம். ஆனாலும் பாசம் இல்லாத அமைதி மனதை காலியாக்கி விடும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இவ்வாறு வீடியோவுக்கு என்னை போல பண்ண மறக்க வேண்டாம்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.